எல்லாம் கிளாப் பண்ணலாமே.
போன் சைலண்ட்ல போடுங்க. போன் சைலண்ட்ல போடுங்க.
ஹீரோயின் எங்கம்மா?
கொஞ்சம் அப்படியே ஃபேஸ் மறைக்காம நில்லுங்கம்மா. அந்த குத்து விளக்கு கொஞ்சம் இப்படி வந்துருங்க.
இந்த பக்கம் வந்துருங்க.
இங்க வாங்க, ஃப்ரண்ட்ல வாங்க.
ஓகே.
அப்படியே அங்க பாருங்க.
இங்க இங்க லுக் here
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இங்க பாருங்க.
இங்க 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 பாருங்க.
கேமரா கேமரா பாருங்க. கேமரா பாருங்க.
Look here man.
Sir, sir வர சொல்லுங்க சார். ப்ரொடியூசர் வாங்க.
anbuselvan sir வாங்க.
anbuselvan sir வாங்க. சம்பத்ராம் சார் வாங்க.
உள்ள வாங்க சார்.
நீங்க உள்ள வந்துருங்க.
அண்ணா கேமரா பாருங்கண்ணா. போனை சைலண்ட்ல போடுங்கண்ணா.
Look here, look here sir, look here sir, sir sir, look here.
இல்லை சார், வாங்க வாங்க வாங்க.
கேமரா பேப்பர் அண்ணா.
Look here sir, look here.
இருக்கு இருக்கு.
சார் வாங்க.
சார், டைரக்டர் சார் வாங்க.
டைரக்டர் சார், அடுத்து சார்
ஒவ்வொருத்தரா கூப்பிடுங்க. சிறப்பு விருந்தினர் எல்லாரையும் வர சொல்லுங்க.
அன்பு சார், ரெண்டு பேரும்
சார் ரெண்டு பேரும் சேர்ந்து, ரெண்டு பேரும்
அண்ணா மொபைல்
சாமிஜி
சேர்ந்து
மொபைல்லாம் சைலண்ட்ல போடுங்க.
இங்கே ஏற்றலாம்.
இருங்க. சுவாமிஜி
சாமிஜி அங்கண்ணா, சாமிஜி அங்க. இல்ல இல்ல சார், இங்க தான் நீங்க சார், அங்கதான்
இங்க வாங்க, இங்க வாங்க ஐயா, இங்க வாங்க, இங்கே.
கேமரா கேமரா பாருங்க சார்.
சாமிஜி நீங்க அங்க ஏத்துங்க.
சார் கேமரா பாருங்க.
அண்ணே யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
அடுத்தவங்க அடுத்தவங்க வாங்கண்ணா.
டைரக்டர் சார் வாங்க, இங்க வாங்க. ரெண்டு ரெண்டு பேரா வர சொல்லுங்க. இல்ல சுவாமி
சாமிக்கு அங்க வச்சு நீ நில்லு பாய்.
செந்தமிழ் சார் வாங்க வாங்க வாங்க. அப்படியே இருக்குண்ணா, இருக்குண்ணா.
அங்கே
ஐயா வாங்க, ஐயா வாங்க.
சார் ஏத்திட்டு இங்க பாருங்க சார். கேமரா
பாருங்க, அங்க பாருங்க.
போட்டோ ஃபர்ஸ்ட் பாருங்க, அதுக்கப்புறம் வீடியோ பாருங்க சார். வீடியோ வீடியோ பாருங்க சார்.
வந்துட்டாரா
வீடியோ வீடியோ பாருங்க சார். ஓகே வேணா இது
சார்? நமஸ்காரம் சார். வாங்க வாங்க சார், வாங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, வாங்க.
லைட் லைட் கட் ஆகுது.
என்னம்மா இது?
நல்லா இருக்கேல.
இது வராது.
இங்க தானே இருக்க போறேன்.
என்ன வீடியோவாக போட்டுருமா, ஃபோட்டோவாக கன்வெர்ட்?
ஐயா வர சொல்லுங்க, சுவாமிஜி வர சொல்லுங்க.
சுவாமிஜி வாங்க.
சுவாமிஜி
ஃபோட்டோ வச்சுட்டுவா?
சாமிஜி வாங்க.
வச்சுக்கோங்க அண்ணா, பேக் போயிருங்க. இங்க
சின்னையா, சின்னையா,
சாமிஜி வாங்க.
ஓகே.
அண்ணா, சின்ன அண்ணா.
சின்னையா
பின்னாடி இந்த விளக்கு வந்துட்டாங்க. பின்னாடி வந்துருங்க அண்ணா.
ஆ ஓகே,
இந்த விளக்கு வந்துட்டாங்கண்ணா.
ஐயா, இப்படி வந்துருங்க எல்லாரும். ட்ரெஸ் எல்லாம் அப்படி வாங்க,
தலைவா
இப்ப இவர்
கரெக்டாக தான் இருக்கு.
நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்துடுறேன்.
இப்படி வாங்க, இப்படி வாங்க.
மேடம்.
வாங்க, இப்படி இப்படி வந்துருங்க.
இப்படி இருக்கு, கரெக்டா இருக்கு.
அண்ணா அப்படி போயிருங்கண்ணா.
ஜி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க.
இரு, அண்ணா அரேஞ்ச் பண்ணுவார்.
ஹீரோ ஹீரோலாம் பின்னாடி வாங்க சார், வாங்க சார்.
அப்படியே விட்டுரு.
டைரக்டர் சார், இங்க வாங்க சார், இங்க வாங்க.
அவங்க எல்லாம் நீங்க பின்னாடி வாங்க.
வாங்க சார்.
ஆமாம்,
மேடம், இங்க வாங்க மேடம்.
என்ன சப்ஜெக்ட் இது தலைவா?
இங்க வாங்க மேடம். இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
மாஸ்டர் இங்க நில்லுங்க.
எடு எடு எடுத்து எடுத்து.
Art டைரக்டர்,
பேக் போங்க. வாங்க, உள்ள போங்க.
வா வா, உள்ள உள்ள.
நீ டக்குன்னு ஏஞ்சிடக்கூடாது.
மணி இங்க நில்லுங்க.
உள்ள வந்து
மணி எல்லாம் நில்லுங்க இங்கே.
அண்ணா
மணி நீங்க நில்லுங்க. அடுத்து நம்ம நீங்க நீங்க அதிர் சார்
ஆ பிஆர் எங்க?
இங்க வாங்க.
ஐயர் மட்டும் முன்னாடி வந்து நின்னுறாரு.
ஏத்துங்க ஐயா.
வாங்க.
பாத்து சார்,
கேமரா
இது கொஞ்சம் தள்ளி வைங்கண்ணா. பின்னால பாருங்க. என்ன?
அண்ணா சின்னையண்ணா எடுத்துருங்கண்ணா.
Sir sir
manager sir, technician
manager sir,
வாங்க, manager வர
technician
technician எல்லாரையும் வர சொல்லுங்க சார்.
சொல்லுங்க. அண்ணா மேனேஜர், பிஆர்ஓ, ஆர்ட் டைரக்டர் எல்லாரையும் வர சொல்லுங்க.
டெக்னீஷியன் எல்லாரும் வர சொல்லுங்க. ஏங்க இளந்திரை ஏத்திட்டாரா Sir?
Art director, music director வாங்க.
sir நீங்க அப்படியே இருங்க sir.
அண்ணா music Director எங்க?
Music director plus அது சார் எடிட்டர் வந்துருக்காரா சார்?
எடிட்டர் வந்துட்டாரா?
எடிட்டர் வந்துட்டாரா?
கூப்பிடுங்க.
வந்துட்டீங்களா நீங்க?
அம்மா, அந்த கொஞ்சம் ஸ்பீச் கொடுங்கம்மா.
எடிட்டர் வந்துட்டாரா?
எடிட்டர் சார் வாங்க சார்.
சொல்ல சொல்லுங்க.
எடிட்டர் சார்,
Manager sir,
art director, art director
இவர் வந்திருக்காரு இவர்.
Art director
art director sir?
Music
Music sir Ilanthiraiyan தோர்க்கார் தோர்க்கார் இளந்திரை உள்ள வாங்க சார்.
வாங்க சார், உள்ள வாங்க.
சார் இங்கே பாருங்க சார்.
சரிங்களா?
சார் ஒரு செகண்ட், எல்லாம் இங்கே பாருங்க சார்.
sir, mic fight master வாங்க. மாஸ்டர் வாங்க சார். மேனேஜர் சார் வாங்க.
யாரும்மா அது?
வாங்க சார்.
பாலிமர்
கதிர் சார் வாங்க.
கதிர் சார் வாங்க.
என்ன சார்?
வாங்க சார், வாங்க.
அடுத்து
அடுத்து கதிர் ரெண்டு மேனேஜர் ஏத்தி சார்.
வந்துருங்க எல்லாரும் சேர்ந்து.
ரெண்டு ரெண்டு மேனேஜரை சேர்ந்து
manikandan சார் வாங்க.
இங்கே
இளந்திரை நில்லுங்க.
செல்வம் பிடிங்க ஐயா.
ஆமாம்,
அப்படியே சார், அப்படியே இங்க வாங்க.
சார் இங்க பாருங்க.
பிஆர் அப்படி வாங்க, வரிசை வாங்க, உங்க முகம் தெரியும்.
பிஆர் மகாலட்சுமி வாங்க.
அப்படியே அண்ணா.
வேற என்ன எடுத்தீங்க சார்? டான்ஸ் தரீங்களா?
இதுதாம்மா, வேற ஒன்றும் கிடையாதும்மா. இப்போதான் பொத்த வைக்கிறாங்க, நீ வர்ற.
எடுங்க ஜி, ஜி ஒன்று
கால்
எடுத்துட்டீங்களா?
எல்லாம் எல்லாம் சேர்ந்து இளந்திரை நில்லுங்க.
வாழையா வாழையா, டக்குன்னு வாங்க.
வாங்க வாங்க, நிறைய இருக்கு, வாங்க
பிடிங்க பிடிங்க.
சார் நில்லுங்க.
தலைவா குறுக்க குறுக்க போகாதீங்க, சைடில் வா,
சார் ஏத்துங்க சார்.
ஸ்கூல் குரு வராதீங்க,
போகாதீங்க.
சைடில் சைடில் வாமா.
சைடில் வாங்க.
பாலிமர் அண்ணன் டென்ஷன்.
யார் யார் சார்?
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
இவர் சார் நீங்க
சார்
சொல்லுங்க, நீங்கள் தான் சொல்லணும். அது மூத்தவா பெரியவா
சத்யா சார் வாங்க. சார் வாங்க. சத்யா சார் வாங்க. வாங்க சார். சத்யா சார் வாங்க. சத்யா சார்
சார் நடுவில் கிராஸ் ஆகாதீங்க சார்.
அப்புறம் குறுக்கா வராதீங்கன்னு சொல்லியிருக்கான்.
சார் குறுக்க இந்த பக்கம் வராதீங்க சார்.
அப்படியே நீங்க நின்றுறீங்க எல்லாம் அப்படியே குரூப்பா.
இப்படி வந்தால் எப்படி ஃபோட்டோ பிடிக்கிறது?
கொஞ்சம் நல்லா பர்ஃபெக்டாக நிற்க வைங்க சார்.
மேடம்
அதான் ஒரு நிமிஷம்.
Madam madam madam
அண்ணா, அப்படியே
நீங்கள் அந்த
நீங்கள் அந்த
வாங்க சார்.
பக்கமே நின்றுக்கலாம் அழகா,
பக்கமே நின்றுக்கலாம் அழகா, அப்பதான் எல்லாருக்கும்
sir,
அப்பதான் எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும்.
பேக் போங்க, பேக் போங்க.
அப்படியே சார்,
அவர் கட் பண்ணிவிடு.
மேடம் இப்படி வாங்க.
எப்படி பாருங்க.
கேமரா கேமரா பாருங்க சார்.
மேடம் இப்படி நில்லுங்க. அண்ணா வாங்க. இளந்திரை இப்படி வாங்க. ஃப்ரேம்ல வாங்க.
அப்படின்னு ஓகே.
சார் நம்ம
director sir, director sir, technician எல்லாம்
sir
ப்ளீஸ் இன்னும் ஒரு
எல்லாம் முடிஞ்சுதா?
எல்லாம் முடிச்சாச்சுன்னா அப்படியே ஒரு குரூப்பாக நிற்க சொல்லுங்க டோட்டலாக எல்லாத்தையும்.
இருங்க, இருங்க ஜி, இருங்க இருங்க, ஒரு நிமிஷம்.
சரி, இன்னும்
எல்லாருக்கும் குத்துவிளக்கு ஏத்தியாச்சா?
ஆமாம்,
பார்த்தாச்சு சார்.
வேற யாராவது வர வேண்டியது?
ஹீரோ ஹீரோயினை முன்னால் நிற்க சொல்லுங்க.
ஆர்ட் டைரக்டர் எங்கண்ணா?
Producer, director, hero, heroine, technician.
ஆர்ட் டைரக்டர்னா
ஆர்ட் டைரக்டர் எங்க இருக்காரு?
கரெக்டாக நின்னா அழகா எடுக்கலாம்.
சார் ஒரு
கேமரா கேமரா பாருங்க சார்.
உங்க போடும்போது முதுகு தெரியுது. சாமி உள்ள போக சொல்லிட்டு அவரை நீங்க நில்லுங்க.
மேடம் இருங்க மேடம், இருங்க இருங்க
Madam
மாலை நீங்க எடுங்க,
இருங்க
camera camera favour.
நீங்க எடுத்து கொடுங்க.
இருங்க இருங்க மேடம். ஆ போடுங்க மேடம்.
கேமரா கேமரா போட்டு கேமரா பாருங்க Madam.
கேமரா பாருங்க. Ah
Very good very good.
Hero heroine போடுங்க, கேமரா பாருங்க.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
அப்படியே நில்லுங்க மேடம்.
சார் நீங்க வந்து
ஹீரோ சார் அப்படியே கேமரா பாருங்க சார். டேரக்டர் சார் அப்படி போங்க சார், உள்ள போங்க சார்.
அப்படியே இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் பாருங்க.
பக்கத்துல நில்லுங்க, அவர் பக்கத்துல
பாருங்க ஹீரோ சார்.
வாரா லைட் லீக் ஆகுதுடா.
எடுத்துருங்க, நான் பாத்துக்கிறேன். அப்படியே மாத்திக்கிறேன். நான் அங்க உங்கள்ட்ட தரேன், எடுத்து கொடுங்க என்கிட்ட.
மைக்கு நல்லா லீக் ஆகுது.
ஹீரோயினுக்கு சார்.
ஹீரோயினி மேடம்,
இந்தம்மா.
ப்ரொடியூசர் மேடம் கொடுங்க. வாங்க மேடம், உள்ள வாங்க.
ப்ரொடியூசர் மேடம் வாங்க மேடம், முன்னாடி வாங்க மேடம்.
ஹீரோயின் மேடம் உள்ள வாங்க.
அழகா போட்டு ஃப்ரேம்ல இருக்க மாதிரி போடுப்பா.
ஹீரோ பக்கத்துல ஜோடியா இல்லைங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஹீரோ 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 சார்.
திரும்புங்க, இந்த பக்கம் திரும்புங்க madam.
Madam camera camera பாருங்க.
மேடம் இந்த பக்கம் திரும்புங்க கொஞ்சம். ஆ அப்படி
கேமரா பாருங்க madam.
Okay okay madam.
Okay madam.
இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அடுத்து யாருக்கு சார் மாலை?
அந்த மேடம் சார் டான்ஸ் பண்ண
பாத்துக்கலாம்.
இங்க பாருங்க.
ஹீரோயின் பக்கத்துல அந்த கேப்பை ஃபுல்லா பண்ணிருங்க.
ஆ ஓகே. ஃப்ரண்ட்ல போங்க பாருங்க.
அதான் அந்த இடம் தான் கேப் அங்க தானே இருக்கு.
Cameraman sir,
Venkat sir
ஆளுங்க யாரும் வரல இன்னைக்கு,
கேமராமேன் சார்,
உள்ள போங்க சார்.
சாஃப்டா போயிடுக்குது.
ப்ரொடியூசர் பக்கத்துல போங்க சார். நீங்க
என்ன நீங்க கோச்சிட்டு கோச்சிட்டு வாங்க பக்கத்துல நில்லுங்க.
அது அங்க போங்க. ப்ரொடியூசர்
ஆ okay okay
Okay
பக்கத்துல போங்க Sir.
okay.
okay madam, okay madam.
Director பக்கத்துல நில்லுங்க, வாங்க வாங்க வாங்க, டைரக்டர் பக்கத்துல நில்லுங்க.
டைரக்டர் பக்கத்துல நில்லுங்க. போடுங்க சார்.
இல்லைண்ணா லைட்டு எங்க லீக் ஆகுதுன்னு பார்த்தேன், ரொம்ப லீக் ஆகுது.
இந்தாங்க சார், அப்படியே அன்பு சார்
போட்டுருங்க.
போட்டுருங்க சார்.
அன்பு சார், லியாகத் அலி சார்.
லியாகத் அலிகான் சார் எங்க?
அன்பு அன்பான கேமரா ஃபேவர் மேடம் கொடுங்க.
ஸ்பீச் கூப்பிடுங்க, நான் மைக்காவது கொடுங்க.
Master madam back camera
Liaquat Ali
Liaquat Ali Khan sir வாங்க.
இல்லை இல்லை, இதுக்கப்புறம் எடுப்போம் எடுப்போம் எடுப்போம்.
Sir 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 sir
ஆ அதான் அதான் அதான்
sir. Camera பாருங்க சார். கேமரா கேமரா பாருங்க சார். போட்டோ வீடியோ பாருங்க.
இங்க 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 பாரு.
கேமரா பாருங்க சார், கேமரா பாருங்க.
மேடம் உள்ள போங்க மேடம். நீங்க அந்த ப்ரொடியூசர் மேடம் பக்கத்துல போயிருங்க.
Okay sir.
அண்ணா அங்க அங்க அவங்க பக்கத்துல இந்த மாலை போட்டுக்கங்க. எல்லாரும் மாலையை போட்டுக்கங்க.
மியூசிக் டைரக்டர் இளந்திரையன் சார்.
குரூப் வீடியோ எடுக்கணும், மாலையை போட்டுக்கங்க.
அடுத்து மியூசிக் டைரக்டர்
அண்ணா
இளந்திரன்
இளந்திரையன் வாங்க
இளந்திரை
அண்ணா அண்ணா அண்ணா
வாங்க.
group photo, group photo.
அதான் பேனர் பின்னாடி நிக்க வச்சு
குரூப் போட்டோ நிக்க வச்சு நிக்க வச்சுக்கலாமா?
இளந்திரையன்
ஒரு நிமிஷம்
லைட்டு இல்லைண்ணா, லைட்டு இது வர மாட்டேங்குது.
சார், இளந்திரையன்
இந்த பக்கம் வச்சுக்கோங்க, இந்த பக்கம் நிக்க வச்சு இந்த பக்கம்
சரி ஓகே. ஒரு நிமிஷம். எல்லாரும் பேனர் பக்கத்துல வந்து நில்லுங்க.
Banner பேனருக்கு முன்னாடி நில்லுங்க.
மாலை போட்டவங்க எல்லாருமே வந்துருங்க.
எல்லாம் பேனர் கிட்ட வந்துருங்க.
லைட்டு தூக்கிடுங்க. ஆமா, நான் அது இவ்வளோ கிட்ட வச்சிருக்கேன்
தள்ளி நிக்க நிக்க வைங்க.
வாண்ணா.
நிக்க வைங்க, தள்ளி நிக்க வைங்க. நின்னுங்க. இருங்க.
சார்.
போட்டு நிக்க வைங்க. உங்க பக்கத்துல நிக்க வந்து வந்து நின்னுங்க. இவங்க போய் ஓவர் இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க சார்.
மறைக்குது, கொஞ்சம் உள்ள வாங்க, முன்னாடி வாங்க.
சார் ஒரு நிமிஷம்.
ஆ
அதுதான் அதான் இன்னும் வேற சொல்றேன்.
இல்லை இல்லை, அப்படியே அப்படியே இருக்கட்டும், விட்டுருங்க.
அதான் அதானே அண்ணா, கரெக்டாக இருக்குண்ணே.
இது ஓகேவா?
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. ஃப்ரண்ட்டில் வாங்க, அவருக்கு பாதியில் அப்படி நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
ஆமா, நீங்க ஹைட்டா இருக்கணும், உள்ள போயிருங்க.
அப்படிங்க அப்படியே நில்லுங்க.
கொஞ்சம் நீங்க
அம்மா நம்ம பின்னால வந்துடலாமா?
ஆமா,
வா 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 வா.
எல்லாம் பேக் வாங்கம்மா, வெயிட் வாங்க.
பாலிமர் பாலிமர் பின்னாடி வாங்க.
ப்ளீஸ் வெயிட் வாங்க
அண்ணா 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 பின்னாடி வாங்கண்ணே.
சூப்பர்.
ரைட் இருங்க.
அப்படியே அப்படியே நிற்க சொல்லுங்க.
சார் வந்துருங்க சார்.
ஓகே ஓகே போகிறோம், விடுங்க.
இந்தாங்க சார், பார்த்து.
நீ சாமியார்.
சார் சாமி.
ஆ
ஆ அப்படியே இல்லை, அப்படியே இல்லைங்க.
சார், டேடி சார், நீங்கள் நில்லுங்க ஃபஸ்ட்டு. ஆ அண்ணா அண்ணா விட்டுருங்கண்ணா
சாமி சாமி வர
டைரக்டர் சார்,
விட்டுருங்கண்ணா விட்டுருங்கண்ணா.
விட்டுருங்கண்ணா.
நீங்க நில்லுங்க.
ஆ நீங்க நின்று போட்டோ எடுக்க விட
ஏன் நிற்கிறாரு? போய் கூப்பிட்டு அப்புறம் நில்லுங்க.
சார், பிஆர்ஓ வாங்க.
மாட்டேங்கிறீங்க சாமி.
PRO manager, manager sir
ஆ போடுங்க போடுங்க, பிஆர் போடுங்க.
ப்ரொடியூசரை மறைச்சிடுறீங்க.
அவர் தான், அவர் தான்.
கதிர் சார்.
டேய், உங்க வேலைக்கு ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ப்ரொடியூசரை மறைச்சிட்டீங்க.
வாங்க வாங்க சார். அவர் பிஆர்ஓ போடுங்க டைரக்டர் சார்.
கேமரா கேமரா.
இந்தாங்க இந்தாங்க மேனேஜர்.
அண்ணா.
செல்வம் சார்.
ஆ போடுங்க போடுங்க. ஆ
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ஆ
ஆ அப்படியே அப்படியே இருங்கண்ணா.
உள்ள போங்க, போயிடுங்க.
இப்போ கையெழுத்துங்க கையெழுத்துங்க சார். என்ன எவ்வளோ?
சாமிஜி சாமிஜி, நீங்கள் நிற்க விடுங்க ஃபஸ்ட்டு எங்களுக்கு.
ஏங்க போறீங்க
நான் எடுத்துகிட்டு போயிடுறேன் பின்னால்.
எடுத்துட்டு வர சொல்லுங்க, எடுத்துட்டு வர
சாமி? எல்லாம் முடிஞ்சிச்சுங்களா?
சார்.
ஜி போட்டோ ஒயிடு எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் வீடியோ.